வணக்கம் மக்களே, நான் இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற முட்டம் பீச்சுக்கு தான் வந்திருக்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்தே இந்த பீச்சுக்கு அடிக்கடி வந்திருக்கிறேன். ஒரு சில வாட்டி இதை ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது சரியாக பராமரிக்கப்படாமல் இங்கே அதிகமாக மக்கள் வர்றதே கிடையாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பாக இதை ரொம்ப அழகாகவே ரினோவேட் பண்ணி பார்க் இந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதிகமான மக்கள் இங்கே வர்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் டேஸில் வெள்ளி சனி ஞாயிறில் இங்கே அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. இந்த கடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமான அலைகளோடி தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ அதனால் குளிக்கிறதுக்கு இங்கே ரொம்பவே உகந்ததாக இருக்காது. பட் இந்த கடலோட அழகை ரசிக்கிறதுக்கு நிறைய பேர் இங்கே இப்போ வந்து போகிறாங்க. மீன்பிடி துறைமுகமும் இருக்குது. பக்கத்துலேயே பச்சை பசேல்னு நிறைய இடங்கள் இருக்கும். குறிப்பாக இது பார்த்தீங்கன்னா தேரிக்காடு மாதிரி செம்மண்ணாலான மேடு பள்ளம் அமைப்புகள் நிறையவே இந்த இடத்துல காணப்படும். என்னோட சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இங்கே பெரும்பாலும் யாருமே வரமாட்டாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து மீன் பிடிக்கிறது, நண்டு பிடிக்கிறது, இந்த பாறைகளில் விளையாடுறது இப்படின்னு பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ நிறைய பேர் வரதுனால இது ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாக ஆயிடுச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷூட்டிங் பிளேஸ். இங்கே pre wedding shoot, post wedding ஷூட்லாம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள், தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்கள் ஷூட்டிங்ஸ் இங்கே நடந்திருக்கு. குறிப்பாக கடலோர கவிதைகள், அலைகள் ஓய்வதில்லை, கடல் பூக்கள், இந்த மாதிரி நிறைய படங்கள் இங்கே ஷூட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இங்கே குழந்தைகள் விளையாடுறதுக்காக நல்ல ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையவே கடைகள் இருக்குது. பீச்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை சார்பாக ஒரு கடை இருக்குது. அங்கே கிழங்கு, பொரிச்ச மீன், குழம்பு வச்ச மீன், பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி நிறைய இருந்து நாங்கள் மீனும் கிழங்கு வாங்கி டேஸ்ட் பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. பீச்சுக்கு அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா பானிபூரி கடை, பஜ்ஜி, போண்டா, ஐஸ்கிரீம் கடை இந்த மாதிரி நிறைய இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்லாம் சூப்பராக செட் பண்ணியிருக்கிறாங்க. பைக் பார்க்கிங்க்கு பத்து ரூபாயும் கார் பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. பீச்சுக்குள்ளே வரதுக்கும் பெரியவங்க மற்றும் சிறியவங்களுக்கு தனித்தனியாக டிக்கெட் சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஜிபேயும் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே டவர் ரேஞ்ச் உங்களுக்கு சரியாக கிடைக்காது. அதனால நீங்கள் எப்போவுமே கேஷ் எடுத்துகிட்டு வர்றது பெட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கலங்கரை விளக்கமும் இருக்குது. இங்கே இருக்கிற சூரிய ஒளி கடிகாரத்தில் விழ நிழலில் நீங்கள் டைம் செக் பண்ணி பாருங்கள், அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும். சில்லுன்னு அடிக்கிற காற்று, இந்த அலையோட சத்தம், ஓடி வர அலை பாறையில் மோதி எழும்புறதை பார்க்குறது ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீச்சை வந்து விசிட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் மக்களே.